Hello guys, இனி என்ன கேம் விளையாட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பேபி இன் எல்லோ இந்த ஹாரர் கேம் தான் நம்ம விளையாட போகிறோம். ஸோ இந்த ஹாரர் கேம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ வாங்க கைஸ், வீடியோவில் போகலாம்.
போலாம்.
ஸோ மறக்காமல் நான் வீடியோ பார்க்குறாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ், சேனலை லைக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்ட் 1 இதுதான் கைஸ். ஒவ்வொரு ஆக்டாக போவோம். ஃபஸ்ட்டு 3 ஆக்ட் மட்டும் இப்போ இந்த வீடியோவில் பண்ணலாம்.
ம்.
அடுத்த ஆக்ட் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பண்ணலாம்.
இல்லை, அடுத்து அந்த ரேபிட் இது முடிச்சிடலாம்.
வெயிட் பண்ண பார்ப்போம்.
ஓகே.
I'd like to book a sitter for my little prince. It's for 3 nights. You just need to feed him and put him to bed. Easy peasy.
அங்கே பாஸ் பக்கத்தில் வச்சுரு.
The address is apartment
இல்லைன்னா இந்த சைடு விட ஆ
பாஸ் வேணும் நமக்கு.
and the keys under the
ஆமால, இங்கெல்லாம் நிறைய இடம் இருக்கு.
இப்படி வச்சுரு. சரிண்ணே, கொஞ்சம் கரெக்டாக அந்த பாட்டில்
ஆ, ஓகே ஓகே ஓகே.
கரெக்டாக இருக்கா? இது பேஸ்ட்.
ஆ
ஓகே கைஸ், இப்போ ஃபஸ்ட்டு இந்த கதையெல்லாம் ஓரளவுக்கு உனக்கு தெரியும்ல, என்னென்ன பண்ணணும் இதெல்லாம்.
ஆ ம் ம்
இதில் தான் டுட்டோரியல் காமிப்பாங்களே.
ஆ.
டுட்டோரியல் இப்போ எப்படி பார்ப்ப?
துட்டடினா எப்படி?
இந்த சைடில் காமிப்பாங்க. நீ பாஸ் பக்கத்துலேயே வச்சிருப்ப சாம. ஏன்னா இங்கே சைடில் டுட்டோரியல்லாம் காமிப்பாங்க.
ஆமாம், அது மறந்துட்டேனே.
பாஸ் பக்கத்துலேயே வச்சிரு.
ஓகே, திறந்துடலாம். இந்தா.
இவன் தான் அந்த குழந்தையா?
ஆ,
என்னடா மறுபடியும் டைட்டில் கார்டு போடுறாங்க?
அதான் அங்கே ரெண்டு வாட்டி.
இந்த பேபி இன் எல்லோ கைஸ், இதுதான் இன்னைக்கு நம்ம விளையாட போகிறோம். ஆல்ரெடி இன்டர்வியூ கொடுத்துட்டோம், ஆனால் மறுபடியும் வருது. என்னாச்சு இந்த குழந்தை எங்கே போச்சு?
ஆ, இப்போதான் டைட்டில் இது பண்ணுவோம்.
என்ன ஒவ்வொரு டைம் லோட் ஆகுது?
ஏன் ஃபர்ஸ்ட் வாட்டி லோடிங் இது. ஏய்,
என்னடா வெளியே இருந்து வரோம்? ஓ, நீ அது செலக்ட் பண்ணதுனால அப்படி வருது. ஓகே, ஆக்ட் 1 சீசன் 1.
ஆ,
இப்போ தான் கைஸ் என்ட்ரி ஆகிறோம்.
இதில் என்ன ஜாலின்னு தெரியுமா? இந்த குழந்தைய தூக்கி போட்டு விளையாடுறது தான் ஜாலி.
சரி, இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அதை பண்ணு கரெக்டாக. அதை கொண்டு போய் அவனை உட்கார வைங்க. என்னடா இங்கே கிச்சனில் ஏன்டா தூக்கிட்டு வர? அவனை பார்த்தாலே பயமாக இருக்குது. என்ன அடுப்பில் போட்டுட்ட?
ஆ, கரெக்ட்.
அவனை பார்த்தாலே பயமாக இருக்குதேடா.
இந்தா புடி.
கண்ணை பாரு, சிவப்பு கலரில். ஏய், சிரிக்கிறதே பாரு.
ஆ.
சரி, நான் மறுபடியும் இது பண்ணிட்டானா?
ம்.
சரி, போயிட்டு இது பண்ணு.
ஏன் அழுகுறாங்க?
அங்கே என்னடா தண்ணி என்ன திறந்து விட்ற?
இவன் திறந்து.
இதான் சேஞ்சிங் டேபிளா?
ம்.
கரெக்டாக பொசிஷனில் படுத்திருக்கான் பாரு. ஓகே, நாப்பி.
ஏய், இல்லை,
என்னடா அவன்? ஓகே, இப்போ தான் ஹாரர் கேம் ஃபீலாக காமிக்கிறாங்க. இது என்ன இதில் அந்த கேட்டு இருக்கா அப்டேட்டு?
என்ன தெரியலையே. ம், அப்படி இருந்தாலும் இருக்கும்.
அது பழைய அப்டேட் தான், நம்ம லேட்டாக போடுறோம். அது அந்த கேட் எஸ்கேப் இருக்குல்ல, அதுக்கு தானே.
ஆமாம்.
மாத்திட்டியா? படுக்கவை, ஒழுங்கா படு. இஷ்டத்துக்கு தூக்கி. என்னடா அவன் கால் மாட்டிக்கிச்சு போல.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சேர் ஒரு புக்கு படிக்கணுமா?
ம்.
The prince and the cat.
இது வந்து ஒரு இதை இப்போ இந்த கேட்டை ஞாபகம் வச்சுக்கோ, ஓகேவானே?
அந்த இது. ஆ சரி, இந்த கதையில கேட்டு வருது, அதை ஞாபகம் வச்சுக்கணுமா?
ம். ம், நான் கேட்டை ஞாபகம் வச்சுக்கோ.
லீவ் அண்ட் க்ளோஸ் the. ஓ, அந்த கேட்டு பொம்மையை தூக்கி அவன்கிட்ட கொடுக்கணும் போல. ஆமாம், கேட்டுடா கேட்டுடா பாரு. ஆ, அது கேட்டு தான் இருக்கணும்.
எங்கே கேட்டுன்றா போட்டிருக்கு. நல்லா ஒன்று கொடுக்க வேணாம் இவனுக்கு.
தூங்கிட்டானா அவன்?
ஆ.
ஆமாம், தூங்கிட்டான். சரி,
My God.
இப்போ வெளியே போ. நம்ம என்ன பண்ணணும்?
ஆ.
டோரை க்ளோஸ் பண்ணுறா. அடுத்து வெயிட் ஃபார் பேரண்ட்ஸை வருவாங்கன்னு வருவாங்களா?
சோஃபா. ம்.
வாய்ப்பில்லை.
ஏன்?
சரி, போயிட்டு உட்காந்து டிவி பார்ப்போம். பேரண்ட்ஸ் வந்தால் எப்படா கதை முடியும்? என்னடா இது, ஆட் ஏதோ ஓடுது பாரு.
ஆடு ஆடு. எப்படி ப்ரோ, எப்படி ப்ரோ கண்டுபிடிச்ச?
க்ளோஸ்டு. ஏன்டா எப்படி வைக்கிற? எப்படி இருக்கட்டும்.
சரி, ஓகே. ம்.
என்னாச்சு?
தூங்கும் போது எந்திரிச்சிட்டான். நான் தூங்கிட்டு இருந்தான், எந்திரிச்சிட்டான் அவன்.
ஓ, குழந்தை அழுகுது போல.
ம்.
போயிட்டு படுக்க வை, போ, தூங்க வை. Settle baby.
ஆ.
Last ரூமா?
ஆ.
கதவு க்ளோஸ் பண்ணி வச்சு தாண்டா போனேன், இப்போ தான் ஓப்பனில் இருக்கு.
அதான் இவன் ஆன் பண்ணிருப்பான்.
எல்லாம் இவன் பண்ணுற வேலையா? எங்கடா அவன்?
ஏய்,
இங்கே தான்டா படுக்க வச்சுட்டு போனேன். எங்கடா உட்காந்துருக்கான் அவன் ஏறி?
என்ன யோசனை பண்ணுது?
பயந்துட்டேன்டா.
நானும்.
இதெல்லாம் இல்லை, ப்ளே ரெக்கார்டு
Snow. A
ஐயோ,
ஏதோ on பண்ணி விட்டுட்டேன்.
curiosity in July, following such a sweet spring.
இந்த உட்காந்துருக்கான்.
என்னடா இங்க என்னடா பண்ற?
அவன் வாயை பார்த்தாலே பயமா இருக்குடா.
First.
அந்தாவை
வேணா போயிட்டு தூங்க வைப்போ.
Night fell the first day. The hours dragged on. Still we cared for the child.
ஐயோ, இவ்வளோ க்ளோஸ்அப்பில் காமிக்காதடா, பயமா இருக்குது. சரி, அவனை படுக்க போடு.
We spoke of Asta and Casilda and their absence.
We spoke of அது ஏதோ ரெக்கார்ட் ஆன் பண்ணி விட்டு வந்துட்டேன் பாருங்க ஓடி.
While outside the fog rolled in as the cloud waves rolled like bricks on the walls.
சரி, கரெக்டு. அதை இப்போ தான் புஷி இந்த காட்டு சொல்லுது பாரு. கரெக்டான புஷி எடுத்து போடணும்.
கிருஷ்ணா.
ஆமாம், அந்த பொம்மை இருக்கு பாருடா, கரெக்டான பொம்மை எடுத்து போடணும்டா. பூனை பொம்மை இப்போ தான் போடணும். பூனை பொம்மைடா.
ஐயோ,
இல்லைடா, தூக்கி அடிக்கிறான் பாரு. இப்போ நீ என்ன கதை படிச்ச? அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி போடுறா.
இந்தா இதுதான் போடணும்.
பூனை கதை தாண்டா படிச்ச. இந்த கடைக்கு பாடுறா பூனை பொம்மை.
ஓ,
இப்போ அமைதி. ஏ, அவன் என்ன பாதி கட்டிக்குள்ள மாட்டி தவிச்சிட்டு இருக்கான்.
ஐயோ,
அவன் வெளியே வந்துடுவான், பிரச்சனை இல்லை. க்ளோஸ் டோரை க்ளோஸ் பண்ணுறா.
ஓ, இது ஸ்டோரியா?
அவன் டோரை சில் அவுட் வாட்ச்.
ஸ்டோரியா ஆன் பண்ணி
இப்போ வந்துட்டு ஜாலியாக நீ போயிட்டு சோஃபாவில் உட்காந்து டிவி பாரு. நம்ம பேபி சீட்டராக தானே வந்திருக்கோம்.
ம்.
இல்லை மற்றவங்க வீட்டில் போயிட்டு டிவி பார்க்கலாமா?
தெரில, பார்க்கலாம்.
சரி பார்த்துக்கலாம்.
தெரில.
ஆடு தானே, ஒரே ஆடு தானே பார்க்குறாங்க. அப்புறம் என்ன? ஓகே, மறுபடியும் நம்ம தூங்குறோம். அப்போ மறுபடியும் எந்திரிப்போம்னு நினைக்கிறேன்.
ஆஹா.
அவ்வளோதானா?
ஆஹா, இல்லை, திரும்பி எடுத்துப்பான். இல்லை, லோடிங் ஆயிடுச்சு அப்படின்னா எந்திக்கலாம்.
லோடிங் ஆகுது.
எந்திக்கல நம்ம.
ஆஃப் ஆயிட போதுரா, ஆஃப் ஆயிட போதுரா.
ஆஹா, பார்க்கல.
ஓகே கைஸ், இப்போ ரெண்டாம் நைட்டுக்கு வந்துட்டோம்.
டேட்
அதில் என்ன எழுதியிருக்குன்னு வாசிக்க விட்றான்.
அது வந்து
சரி, get the bottle from the fridge,
I தானே பாட் இங்கே தானே.
feed baby. இல்லை, என்னடாச்சு? நீ தான் க்ளோஸ் பண்ணிட்டியா பாட்டில்?
ஆஹா, நான் க்ளோஸ் பண்ணல.
ஏ, டோர் லாக் ஆயிடுச்சுடா. என்னடாச்சு? ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி ஏதாவது பண்ண முடியுதுன்னு பாரு.
இல்லை, காணும்.
இங்கேருந்து பாட்டில் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம், இங்கே இருக்காது.
ஃபைண்ட் the பாட்டில். இதுக்குள்ளே தான் பாட்டில் இருக்குது. பாட்டில் தேடணும். இப்போ போயிட்டு ஃப்ரிட்ஜில் போய் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் பாட்டில் இல்லை, பால் பாட்டில். இப்போ வந்துட்டு நீ இல்லை தேடணும். தேடினா தான் அந்த குழந்தை ஒன்று வெளியே இருந்தா இருக்கு.
ஆந்தா. எனக்கு எப்படியாவது எடுத்ததா தானே.
என்ன மிதக்குது? அந்த மாதிரி தான். அவன் பாட்டு ஜாலியாக உட்காந்துருக்கான் பாரு. அவன் சிரிக்கிற பார்த்தா பயமாக இருக்குது. இவனுக்கு இதே வேலை, சாப்பிட்றது போகிறது.
அதான்.
ஓகே, இப்போ மறுபடியும் ஆரியன் வந்துட்டு பேபி சீட்டராக வந்துட்டு தன்னுடைய வேலையை பார்க்குறான். என்ன அப்படியே கீழே போட்டுட்டேன்.
ஆள் அவனுக்கு வலிக்காது.
வலிக்காது ரைட்டு, அதுக்குன்னு இப்படியா? அவன் பாரு எப்படி படுத்திருக்கான் பாரு. அவன் கரெக்டான பொசிஷனில் கொண்டு போய் உட்கார வச்சாதான்டா அவனை காமிக்கால. மேலே டுட்டோரியல் காமிக்கிறாங்க பாரு, அந்த இது கரெக்டாக நீ பண்ணணும்.
ஓ, ஓகே ஓகே.
புது நேப்பி எடுத்துட்டு போய்.
ஏய் ஏய்
ஏய், என்னடா அது? இதுக்கு என்னடா உயிர் வந்துடுச்சு? இதை பிடிக்கணுமா?
ஏய், ஐயோ.
டேய், இது எப்படிடா பிடிக்கிறது? கேட்ச் தான் நேப்பி. ரொம்ப கஷ்டமா இருக்கும் போலே. வந்து உட்காந்துருக்கான் அப்படியே பொறுமையா.
ஏ,
ஏய், என்னடா இது?
இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ, இருங்க பை, இருங்க பை.
இது எப்படி விளையாடணும்னு தெரியும்ல?
ஆ, எனக்கு தெரியலையே.
அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணல இல்லையா?
ஆஹா, நான் பார்க்கல ப்ரோ. இங்க ஐயோ.
ஓடுதுடா. ஐயோ, எப்படிடா பிடிப்ப? அப்படி வேணாம், விளையாடாத. ஓ, தானாவே இதாயிடுச்சு போல.
ஆ, இந்தா வந்துட போடா.
சீக்கிரம் போயிடு, வந்துட போதும் மறுபடியும். என்னடா இது? சிரிப்பு தாண்டா வருது இதை பார்த்தா.
ஓ,
ஹாரர் கேம் தான், ஏன் சிரிப்பு தான் வருது. பாரு, அது கண்ணு சுத்துறத பாரு, நொயிங் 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 நொயிங்னு. ஓகே, இந்தா கண்ணு வச்ச இது நேப்பின் மாட்டிட்டு போய் தூங்கு.
வா. ஐயோ, திரும்பி படுக்க விடணுமா இவனை? என்னாச்சு?
என்னாச்சு? அவனா போடானா நீ தூக்கி த்ரோ விட்டியா?
ஆஹா, நான் எங்க அவன் அப்படியே உட்காந்துருக்கான். தூக்கி த்ரோ விட்டா தான் இப்படி ஒரு கிடப்பான்.
செம்ம காமெடியா இருக்குடா அவனை போட்டு விளையாடுறது.
இதை போய் ஹாரர் கேம் அவன் ஃபேஸை பார்க்கறது தான் லைட்டாக பயமாக இருக்கு. ஆனால் செம்ம காமெடி பண்ண அவனை வச்சுட்டு.
தூக்கி போட்டு அடிக்கலாம். அடுத்து இப்போ வந்து முயலை ஞாபகம் வச்சுக்கோ, ஓகேவா?
மறுபடியும் இப்போ முயல் கதையா? ஏ இல்லைடா, என்ன கதை? ஓ ரேபிட் தானே?
முயல் தான்.
Prince and rabbit. இந்த ரேபிட்டு ஷீப்பு கேட் இதுதான்டா மெயினாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச
இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து
அந்த பிரின்ஸுங்கிறது இவனா இது பண்ணுதுன்னு நினைக்கிறேன் இந்த கதையில. என்னடா புக்கு மிதக்குது? கைட்டு புஷி அந்த ரேபிட் தானே
பாஸ்தா. ஆ
அது போடு.
இந்த அப்படி.
சவுண்டை பேசுதா? இது என்னடா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு?
ஓகே, அது கிளிச் ஆகும்.
ஆவி பூந்துருச்சு. கதை படிக்கலாமா?
ஓ ம்
மறுபடியும் கதை படிக்கணுமா? தம்பி இந்த கதையெல்லாம் சூப்பராக இருக்குதா? அந்த அது அந்த இந்த பேபி தானே அது, இந்த பிரின்ஸுங்கிறது.
இதா ஆ இதா
கதையை படித்து முடிச்சாச்சு கைஸ். ரெண்டு திருப்பு திருப்பிட்டு கதையை படிச்சாச்சு.
அவ்வளோதான்.
ஓகே, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? மறுபடியும் போயிட்டு டிவி பார்க்கணும்.
சொல்லு.
என்னடா இதே தான் கதை போகுமா? இப்போ மறுபடியும் எந்திப்போன்னு நினைக்கிறேன்.
ஆஹா ஐயய்ய, எவன்டா இவன்?
யார் அது? இது இப்போ ஆர்டர் போட்டோம்.
டைனிங் டேபிளா?
டைனிங் டேபிளை கொண்டு போய்க்கணுமா? இந்த பாக்ஸ் டைனிங் டேபிள் போடு. அப்படி தூக்கி ஒரு த்ரோ விட்றா.
ம் போட்டேன்.
டைனிங் டேபிள் முடிஞ்சிச்சு. Finally some peace to the watch TV. சரி, இப்போ டீ இப்போ வேற ஆடு ஓடுன்னு நினைக்கிறேன்.
கேமராமேன் மாதிரி இருக்கு.
யார் அவன்?
கேமராமேன் மாதிரி.
அப்படிதான்டா இருக்குது லைட்டாக பார்க்கறதுக்கு.
ம்
ஸ்கிபிடி டாய்லெட்டில் வர கேமராமேன் மாதிரியே இருக்கான்.
ஆ
ஓகே கைஸ், அடுத்த இதுவும் வந்துட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஆக்ட் 1 ஃபுல்லாகவே அந்த 3 நைட் வருமா?
ஆ ஆமாம், 3 ஆஃப் ஆகுதா?
ஆக்ட் 1ல்
ஓகே, நைட் 3.
இந்த சிஸ்டர்
இந்த இங்கே என்னமோ சீக்ரெட்டு போட்டிருக்கு பாருங்க.
எடுத்தோடனே போய் டிவி பார்க்கணுமா? போய் டிவி பார்ப்போம்.
ஓகே.
ஏய் ஓ அது அழுவுது. நான் அழுவுறப்ப நீ எப்படி போயிட்டு ஜாலியாக உட்காந்து டிவி பார்க்கலாம்?
ம்
சரி அழுவாத அழுவாத, ஆல்வின் பார்த்துக்குவான் அவனை.
என்ன ப்ரோ
என்னடா வாய் இவ்வளோ பெருசாக பொழந்துட்டு இருக்குது? ஒழுங்கா தூங்குடா. சும்மா
தூங்க அவ்வளோதான்.
நொச நொசனே கிடக்காங்க கைஸ். தூங்க வைங்க அவனை.
கிஸ் என்ன பண்ணோம்?
என்ன பண்ணணும்னு ஏன்ட்ட கேட்குற?
பர்கரா ஏதோ இது பண்ணோம்.
சீஸ் பண்ணணும். முட்டையை தூக்கி போடு உள்ள. ஓ இது புதுசாக வாங்கணும் பார்த்தியா?
ஆ இங்கே தான் இருக்கு.
ஏய் புதுசுடா இது.
பிளேஸ்
இப்போ கூட வாங்கணுமே.
புதுசா இப்போ வாங்கினதா? அது இங்கே இருக்கே, இங்கே இருந்துச்சே.
டொமேட்டோலாம் போடு. இப்போ தானே வாங்கணும், அதான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க.
இங்கே ஆ
சரி டொமேட்டோ 2 போடுறா. எல்லாத்தையும் போட்டு பண்ணு. என்ன இப்போ
நம்ம தான்.
நம்மளோட இது
முட்டை ஒன்று உடச்சி ஊற்ற முடியுமா?
வேணாம். ஆஹா, முட்டையெல்லாம் உடச்சி விட்டக்கூடாது. ஓகே.
ஓகே, இப்போ நம்ம சாண்ட்விச் வந்து என்னடா வெடிச்சிருச்சு?
ஏய்,
சாப்பிடலான்னு பார்த்தா ஃபீட் மீ.
அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
அதாவது வந்துட்டு எனக்கு சாப்பாடு கொடு, என்ன தானே பார்த்துக்க வந்திருக்க, என்ன விட்டு நீ எப்படி சாப்பிடலான்னு கேட்குறேன்.
இந்தா இங்கே இருக்கு.
என்ன ஃப்ரிட்ஜ் இவ்வளோ பெருசாயிடுச்சு?
ம்
ஹாரர் கேம்ங்கிறத காமிக்கிறேன். என்னாச்சு? Feed the baby you monster, feed the baby you monster.
சரி.
நம்மள மான்ஸ்டரு.
அவன்தான் மாஸ்டரு. மாஸ்டர்.
போய் பாரு. என்னம்மா டைம் நின்றுறேன், வெயிட் பண்ணுறேன்.
ஓகே.
அது ஓரம் வேடா, ஸ்டாப் பண்ணி விட்டுற போகிறேன். இப்போ தேடி அதை போயிட்டு எடுக்கணுமா?
ஸோ
எப்படி எடுக்கணும்? இதுக்கு அந்த சைடு சுற்றிட்டு வரணும்னு நினைக்கிறேன். இங்கிட்டு கருப்பு, இங்கிட்டு வந்த வழி, வேற எதுவும் வழி இருக்குதா? இங்கிட்டு இல்லை, இங்கிட்டு கட் பண்ணி போ. சைடு, இந்த சைடு கட் பண்ணு. அது அழுத்தி வர எடுக்க முடியுதான்ட்டு.
ஆஹா,
வேற எங்கிட்ட சுத்த முடியாதாடா?
இது புதுசு.
இந்த வழி இப்போ தானே வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்திருக்குல்ல. ஒரு வேளை நம்ம அங்கே போயிட்டு கிளிக் பண்ணி பார்க்கணும் போல.
ஆஹா.
அங்கே போயிட்டு போய் சிக்கன்லாம் கிடக்குது. ஆ, இங்கிட்டு இங்கிட்டு போ. இந்த இது இல்லையா? அதுதான் நினைக்கிறேன் தெரிஞ்சு. இதுக்குள்ள போடா, இங்கிட்டு. இந்த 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 இங்கிட்டு இல்லையா?
இங்கிட்டு இல்லை.
என்னடா சொல்ற? அங்கிட்டு போய் பாரு.
ஆ.
உள்ள போ. இங்கிட்டு போக முடியறதில்ல.
ம்.
என்னடா இதுவா? ஆ, இந்த வந்துட்டோம்.
ஆ, இதான்.
ஓகே, அப்போ பாட்டில் எடு.
ஓகே, இப்போ தப்பிக்கணும்.
அந்த வழியிலே போயிரு. என்னடா க்ளோஸில் இருக்கு. சரி, சுற்றிட்டு போ. எங்கிட்டு வந்தோம் ஒன்றுமே புரியல. என்ன இது ஹாரர் கேம் தான்டா, பஸ்ஸில் இவ்வளோ கொடுக்குறாங்க. சரி போ.
ம்.
என்னடா என்ன இடத்துல சுற்றிட்டு இருக்கா, மாட்டிக்கிட்டியா?
ம், மாத்தலை.
ஆ, போ போ போ. வந்துட்டோம், புது வழி தான். ஆ, இப்போ தான் புது வழிக்கு வரோம். ஏய், இப்படி தான்டா வந்தோம்.
ஆ.
ஏய், சொன்னேன்ல, இப்படி தான் வந்தோம். வழி மாதிரி வந்துட்டேன்.
அப்போ
இது வழியா போய் பாரு. இந்த இந்த இருக்கா?
அதான் இங்கே இருக்கு.
என்ன ஃப்ரிட்ஜ் டோர் இந்த மாதிரி மாறிடுச்சு?
ஓகே, ஓப்பன் பண்ணலாம்.
இங்கே வெளியே வந்துட்டோம்.
ஓகே. கண்ணை பத்தியானா?
ஏய், என்னடா அவன் இப்படி மாறிட்டான்?
வா.
கண்ணு மாறல பாரு. தெரிஞ்சு ஏதாவது பண்ணுவான்னு நினைக்கிறேன். சேஞ்சிங் டேபிள் அங்கிட்டு அங்கிட்டு.
ஏதாச்சும் ஏதாவது பண்ணுவானா?
ஏய்
என்ன டான்ஸ் ஆடுறான்?
இல்லை, எப்படி தலை எப்படி வச்சு படுப்பாங்களா அந்த மாதிரி படுப்பாங்களா?
டான்ஸ் ஆடுறான் பாரு, இப்படி கையை இப்படி ஆட்டிக்கிட்டு. இப்போ டக்குன்னு திரும்பிடும், மாறிடும் பாரு. இப்போ சொன்னனா
எப்படி ப்ரோ?
எல்லாம் ஏன்னா வந்துட்டு அது ரொம்ப நேரமா அந்த கண்ணு அந்த கலர்லேயே இருக்குது பாரு.
ம்
என்ன என்னமோ சுத்துது, என்ன எட்டி பார்க்குறான். என்னாச்சு? என்னடா அவன் அந்த இடத்துல பறக்கிறான்?
ஓகே, இந்த எமர்ஜென்சி நம்ம லேம்பஸா அதை எடுக்கும்போது என்னமோ பார்த்தோம்ல, அதை போய் எடுக்கிறோம்.
ஆமா, லேம்பியர் மேல பறந்து போச்சே.
ஆ ஆ
எந்த ரூம்? எந்த ரூமா?
இது இல்லை,
பக்கத்து ரூம்டா, பக்கத்து ரூம்டா. இது இல்லடா, இது இல்லடா, இதுவா?
ஆமாம்.
ஒரே நிமிஷம்
ஓகே
ஓட சீக்கிரம். இருமா, வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு கத்தாதீங்க, வெயிட் பண்ணுங்கம்மா.
ஓகே ஓகே வந்துட்டோம்.
இது கொண்டு போய் வாயில சொருவு.
பாரு. ஓ my God,
தூக்கி ஒரு அடி போடு.
ஐயோ
கதவுல போயிட்டு கிளிச்சாய் மாட்டிக்கிட்டான்.
வந்துட்டான்.
தூங்கிட்டானா?
ஹே
ஏய் என்ன மறுபடியும் முழிக்கிறான்?
கனவா?
தெரியலையே. அங்கதான் உட்காந்துருக்கான் பாரு. இந்த மூணு பொம்மையோட தான் உட்காந்துருக்கான். என்னடா அது? Prince அண்ட் ஷீப்.
இந்தா அடுத்து அடுத்து
அடுத்த கதை, அடுத்த கதை தான் படிக்கணுமா இப்ப? ஏய் எங்கடா அவன் இஷ்டத்துக்கு போறான் பாரு, அடி வாங்க போறா. டேய்
எங்க போற? ஆ எங்க போறேங்கிற?
படுத்து அமைதியா மூடிக்கிட்டு அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்கோ.
நான்லாம் பார்க்க மாட்டேன், அடிச்சேன்னா அவ்வளோதான். நான் அழுக மாட்டேங்கிறான்
என்னடா ஃபோர்ஸே வர மாட்டேங்குது, தூக்கி போடு. இப்படி போட்டா எப்படா விழுவான்?
உள்ளானே.
சரி அவன் படுக்க வை, மிஷினை முடி, நீ வேஸ்ட் பண்ணாத டைமை.
ஆ
ரெக்கார்டு வேற கம்மியாக தான் டக்குனு
என்ன அப்போ எந்த எந்த இது கொஞ்சம் இது பண்ண சொன்னேன்
தூங்க வை. என்ன இந்த ஸ்டோரி படிக்கணுமா?
அதுக்கு முன்னாடி
இந்த பொம்மை தானே அடுத்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். கதை படி பார்த்தா அடுத்து இந்த பொம்மை தான். டேய் இதை புடுறா வெண்ண.
வச்சுக்கோ.
இப்போ நாங்கள் கதை படிக்கிறோம், அமைதியாக கேட்டு தூங்கணும். இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, ஓகேவா?
ஓகே இந்தா பார்த்தியானே,
எல்லாம் அவன் தான்டா.
அவ்வளோதான்.
ஆடு என்னமோ பண்ணுறான், மட்டன் கறி சாப்பிட்றாங்க அவன்.
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. ஏய்
ஏய் ஏய் என்னாச்சு? பொம்மைக்கு தான் உயிர் வந்துருச்சு.
தெரியல, எஸ்கேப் பண்ணிட்டான்.
இவன் என்ன எப்படி உட்காந்துருக்கான்? இங்கே சேரே இல்லையாடா, எப்படி உட்காந்தான்?
யார் புதுசாக உருவாக்கிப்பான்னு நினைக்கிறேன். ஓ my God,
அவன் போறானா, நம்ம போகிறோம்?
நம்ம தான் போகிறோம்.
இப்போ நைட் 3யும் முடிஞ்சிருச்சா?
Good night.
Good night.
ம்.
நைட் 3யும் முடிஞ்சிருச்சு.
இப்போ
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்ட் 2 தான் அடுத்து ஸ்டார்ட் ஆகிட்டு போகுது. ஸோ வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்துட்டு ஆக்ட் 2வை பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் tata bye bye see guys. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். So tata bye bye see guys.